கோவை மாவட்டம் சோமயம்பாளையம் பகுதியில் உள்ள ஆர் ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டிகள் நடைபெற்றது மேல்நிலைப்பள்ளி சாம்பியன் பெற்று சாதனை கோவை கணுவாய் அருகே சோமயம்பாளையத்தில் கிராமப்புற கல்வி மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அறக்கட்டளை ஆர் ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து கைப்பந்து விளையாட்டில் ஜாபாவான்களாக திகழ்ந்த அமரர் வி சி ராமலிங்கம் மற்றும் அமரர் என் ராஜேந்திரன் ஆகியோரின் நினைவாக பதினான்கு மற்றும் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கு பள்ளிகளுக்கு இடையேயாக நடத்திய மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டிகளில் பத்தொன்பது வயதிற்குட்பட்டோர் பிரிவில் பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணமால் மெட்ரிக் பள்ளி முதல் இடம்பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது கைப்பந்து விளையாட்டில் ஜாம்பவன்களாக திகழ்ந்த அமரர் வி சி ராமலிங்கம் மற்றும் அமரர் என் ராஜேந்திரன் ஆகியோர் நினைவாக பதினான்கு மற்றும் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கான பள்ளிகளுக்கு இடையேயான மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டிகளை கிராமப்புற கல்வி மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அறக்கட்டளை ஆர்ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து மூன்று நாட்கள் நடத்தியது கோவை கணுவாய் அருகே உள்ள ஆர் ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் அறுபது சிறுவர் மற்றும் சிறுமியர் இந்த நாக் அவுட் மற்றும் லீக் போட்டிகளில் பங்கேற்றனர் இறுதிநாள் போட்டிகள் லீக் மற்றும் சூப்பர் லீக் முறையில் நடத்தப்பட்டன இதில் பல்வேறு பள்ளி பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தின தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆர்ஜி ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனரும் ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை அதிகாரியுமான எஸ் ஆர் ஆறுசாமி வரவேற்புரை நிகழ்த்தி பரிசுகளை வழங்கினார் மேலும் முதன்மை விருந்தினராக ஒய்வு பெற்ற போக்குவரத்து துறை துணை ஆணையர் எஸ் எஸ் வேலுமணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் வழங்கினார் இதில் கௌரவ விருந்தினர்களாக இந்திய வருவாய் சேவை அதிகாரியும் சுங்கம் மற்றும் மத்திய உற்பத்தி வரித்துறையின் உதவி ஆணையர் ஓய்வு பெற்ற ஆர் நாராயணசுவாமி சோமையம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் கே பி ரங்கராஜ் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியின் கிளை மேலாளர் ஆர் ராஜேஷ் சென்னை எஸ்டிஏடி நிறுவனத்தின் துணை பொது மேலாளர் ஆர் ராஜா மகேந்திரன் இந்திய கடற்படை பயிற்சியாளர் ஜெயபிரகாஷ் சோமசுந்தரம் கிருபாகரன் வருமான வரித்துறை நிர்வாக அலுவலர் ஏஓவிசிஆர் பிரகதேஷ் டிஎஸ் என் மணிகண்டன் வாடவள்ளி காவல் நிலையத்தைச் சேர்ந்த முகமத் மிரான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்